வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் பகிர்ந்து கொள்ள போறேன். காங்கிரஸ் கட்சி விஜயுடன் கைகோர்க்கிறது. அதிகாரப்பூர்வமான தகவல் இப்போது வெளியாக போகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துல வெளியாயிடும். ஏன்னா திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் சண்டை. செல்வ பெருந்தகை அவர்களே முதல்வருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்தை பார்த்த உடனே முதல்வர் கடுப்பாயிட்டாரு. அதனால காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் சண்டை, கூட்டணி விட்டு வெளியே இருக்கின்றார்கள். காங்கிரஸ் வேற கணக்கு போடுது, திமுக வேற கணக்கு போடுது. அது ஒத்து வர மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியானது இரண்டு பிளவாக பிரிந்திருக்கிறது கூட்டணி விஷயத்துல. காங்கிரஸ் கட்சியில ஏகப்பட்ட பிளவுகள் இருக்குது. ஆனா கூட்டணி விஷயத்துல ரெண்டு பிளவாக அப்படியே பிரிந்து நிற்கிறது. விஜயுடன் போக வேண்டும் என்று சொல்றவங்க தான் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அவங்க கிரிஷ் ஷோடிங்கர் அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் விஜயுடன் போனா என்ன லாபம் நமக்கு அப்படின்னு விலாவரியாக கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். அதை பார்த்த பிறகு செல்வ பெருந்தகை அவர்களும் முதல்வருக்கு ஒரு கோரிக்கை கடிதத்தை எழுதியிருக்கின்றார். அந்த கோரிக்கை கடிதத்தை பார்த்த பிறகு காங்கிரஸ் வெளியேற போகுது அப்படின்றது திமுக உறுதிப்படுத்திக் கொண்டது. அதனால காங்கிரஸ திமுக அலட்சியப்படுத்துதான், எந்த விதத்திலும் மதிக்கவே இல்லையா. காங்கிரசுக்கு திமுக விட்டா வேற கதியே இல்லை அப்படின்னு வெளிப்படையா திமுக காரங்க பேசிட்டு இருக்கின்றார்களா. தேர்தல் நெருக்கத்துல திமுக காரங்க காங்கிரஸ் அதிக தொகுதி கேட்கும் என்பதனாலே காங்கிரஸ் என்பது எங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான், காங்கிரஸ்ல எவன் உழைக்கிறவன் இருக்கிறான், அதனால காங்கிரஸ் இல்லாம தேர்தல் நாங்க சந்திக்க போறோம் அப்படின்னு கே என் நேரு போன்றவங்க எல்லாம் 2021 தேர்தலே பேசினாங்க. சோ அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருப்பதனால எதிர்கட்சியில பெரிய கூட்டணி ஒன்று அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால திமுக பெரிய பிரச்சனை இல்லை என்பதனால காங்கிரஸ் போனா பரவாயில்ல அப்படின்னு திமுகவும் இருக்கிறதா. தொகுதி உடன்பாடு என்று பேச வருகின்ற பொழுது திமுக சொன்ன நம்பரு காங்கிரசுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கிறதா. அதனாலே செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில கொஞ்சம் இடைவெளியை மெயின்டைன் பண்றாராம். செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரால் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக ஆக்கப்பட்டவர். யார் வேண்டுமானாலும் பிரிந்து போலாம், யார் வேண்டுமானாலும் எதிர்த்து பேசலாம். ஆனா செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்வரை எதிர்த்து பேசவே முடியாது. ஆனால் அவரே பாத்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் இடையில பிரச்சனை வருகின்ற அளவுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கின்றார். சோ எதனால விஜயுடன் போக ஆசைப்படுறாங்க? செல்வ பெருந்தகை அப்படி என்ன கடிதத்தை எழுதினாரு? எல்லாவற்றையும் பார்க்கணும்னா நேத்து பத்திரிகையாளர்கள் சந்திப்புல செல்வ பெருந்தகை அவர்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதை கேட்டுவாங்க, அதிலிருந்தே நம்ம விரிவாக பார்க்கலாம்.
ஏங்க, நான் பல முறை சொல்லியிருக்கேங்க, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு. எங்க நோக்கமே எங்க தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும். அதற்காக இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்க வேண்டும். எங்க பார்வை தான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்து தெளிவா இருக்கிறோம்.
அது என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு கேட்பீங்க. எதிரி பலவீனம் அடைகின்ற பொழுது நம்மை போன்றவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி தானுங்களே. திமுக கூட்டணியில காங்கிரஸ் இல்லை என்றால் அங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்க வாய்ப்பில்லை, விசிகாவும் இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை விசிகா இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அங்க இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால நம்ம ரங்கராஜ் பாண்டே தான் சொல்லுவாரு, திமுக கூட்டணி உடையலைன்னா வெற்றி கிடையாது, அதிமுக பாஜக கூட்டணி பலம் பெறவில்லை என்றால் வெற்றி கிடையாது. இதுல ரெண்டுல எதனாவது ஒண்ணு நடக்கணும். அதனால திமுக கூட்டணி உடைந்தால் அதிமுக கூட்டணியை விரும்புகின்றவங்களுக்கு மகிழ்ச்சி தானே. அதனாலதான் இப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைகிறது. ஒரு வாரத்துல விஜயுடன் கைகோர்க்கின்ற செய்தி வரப்போகிறது. இப்போ செல்வ பெருந்தகை அவருடைய பேட்டியை நீங்க பாத்தீங்க. அதுல செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையை சொல்வாரு, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணியானது பலமா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாரு. அது ஏன் தெரியுமா? திமுக காரங்க பொது வழியில என்ன பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல எந்த ஸ்டேட்லயும் வந்து மாநில கட்சிகள் காங்கிரஸ தன் கூட்டணியில வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படல. அதுலயும் பீகார் தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸா சாமி வேணாம் அப்படின்னு காத தூரம் ஓடுறாங்களாம். ஆனா தமிழகத்துல மட்டும்தான் இந்தியா கூட்டணி இருக்கிறதா. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரு கூட்டணியில் இருக்குது, காங்கிரசும் ஒரு கூட்டணியில் இருக்குது. இப்படி ஒடுக்கப்பட்ட சமூகம், சிறுபான்மை சமூகம் சார்ந்த கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் தான் இருக்குது. இந்தியா கூட்டணி என்றாலே வந்து திமுக கூட்டணி தான். இப்போ காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்க எந்த லென்ஸ் வச்சு பார்த்தாலும் சரி, இந்தியா கூட்டணி இல்லவே இல்லை. காங்கிரஸ் முட்டு கொடுக்கறவங்க யாருமே இல்லை. அதனால தமிழகத்துல மட்டும்தான் இந்தியா கூட்டணி இருக்குது அப்படின்னு திமுக காரங்க பேசுறாங்களாம். அது நாங்க போட்ட பிச்சை என்ற ரேஞ்சுக்கு பேசுறாங்க போல் இருக்குது. அதனால செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி பலமா தான் இருக்கிறது. 2029 ராகுல் காந்தி அவர்களை வந்து பிரதமராக்குவதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றார். செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் எந்த மூடுக்கு போயிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மாஸ்டர் பிளான் என்றே சொல்றாங்க. திமுகவுடன் இருப்பது 2029 தேர்தலுக்கு சரியானதாக இருக்காது அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறதா. அதனால நாம விஜயுடன் கை கோர்ப்பதுதான் 2029 தமிழகத்துல வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து காங்கிரசுக்கு யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க. அந்த ஐடியா என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஒன்னும் ஆக போறது கிடையாது. ராகுல் காந்தி அவர்களை தான் பிரதமர் ஆக்க வேண்டும். இப்ப விஜயுடன் கை கோர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுகின்றாரோ தோல்வி அடைகின்றாரோ தெரியாது. ஆனா நிச்சயமாக விஜய் அவர்களால ஆட்சியை பிடிக்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். விஜயே வெற்றி பெறுவாரா என்பதே சந்தேகம்தான். இப்படி இருக்கின்ற நிலையில தேர்தலுக்கு பிறகு விஜய் அவர்கள் தனித்து நின்று விடுவார். அப்போ நம்ம காங்கிரஸ் விஜயுடன் இருந்தா விஜயும் அழைச்சிக்கிட்டு திமுக கூட்டணியில் வந்து கை கோர்த்து விடலாம்.
அப்படின்னா விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறத நம்ம தடுக்கலாம் 2029ல. இப்ப நம்ம திமுக கூட்டணியில இருந்தோம்னு வச்சுங்களேன், விஜய தோக்கடிச்சது காங்கிரசும் சேர்த்து தான் அப்படின்னு விஜய் நினைச்சாருன்னா ஒட்டுமொத்த பேரையும் பழி வாங்கணும்னா நம்ம பாஜக அதிமுக கூட்டணிக்கு போனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் நகர்ந்துருவாரு. விஜயை நம்ம பக்கம் கூட்டு வர முடியாது. எப்படியா இருந்தாலும் சரி, 2029 தேர்தலில் எவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் வெறுப்படைஞ்சிட்டு இருப்பாங்க திமுக மீது. அதனால ஒத்த ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் விஜய் போன்றவங்க திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில வந்தாருன்னா ஓரளவுக்கு வெற்றி பெறலாம் அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறது. அதற்காக சட்டமன்ற தேர்தலிலே போய் விஜயுடன் ஒட்டி கொள்வது அப்படின்னு காங்கிரஸ் ஐடியா போட்டிருக்குது. விஜயுடன் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியும் தோல்வி அடைந்தா விஜயும் கூட்டு வந்து திமுகவில் ஐக்கியமாவது. இதுதான் காங்கிரசுடைய திட்டம். 2029ல ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் ஆக்குவதற்கான பக்கா திட்டம். அதனாலதான் நம்முடைய செல்வ அவர்கள் வந்து சொல்றாரு, ஐயா ஐயா அவங்க அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும், ஆனா எங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது, அந்த பார்வை எங்களுக்கு தெளிவா இருக்குது, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரசுக்கு எவ்வளவு தொகுதி தரப்போறோம் என்ற விஷயத்தை சொல்லிவிட்டார்கள். கிரிஷ் ஷோடிங்கர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தமிழ்நாடு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர். அவர் தலைமையில 5 பேர் கொண்ட குழு அமைச்சாங்க. முதல்வரை போய் சந்திச்சாங்க. முதல்வரை சந்தித்த பிறகு காங்கிரஸ் ஆனது ஒரு குழு அமைச்சாச்சு, தொகுதி உடன்பாடு பற்றி பேசணும், தயவு செய்து நீங்களும் குழு அமைங்க அப்படின்னு வந்து முதல்வர்கிட்ட வந்து காங்கிரஸ் கோரிக்கை வச்சு. முதல்வர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஏங்க பிப்ரவரி மாசம் தாங்க எலெக்ஷன் தேதி அறிவிக்க போறாங்க, மார்ச்ல வந்தா கூட வரும், அதனால பிப்ரவரி பாதிக்கு மேல நம்ம தொகுதி உடன்பாடு பற்றி பேசுறதுக்கான குழு அமைச்சிடலாம், என்ன பெருசா மாற்றம் வரப்போகுது, நம்ம கட்சியில வேற நம்முடைய கமல் வந்திருக்காரு, அவருக்கு வந்து தொகுதி கொடுக்கணுமா இல்லைங்களா, அதனால பெரிய மாற்றம் இருக்க போறது இல்ல, காங்கிரஸ் வெற்றி பெறுகின்ற தொகுதி என்று சொல்லிட்டு ஏதாவது அடையாளம் கண்டிருந்தீங்கன்னா அதுல ஏதாவது மாற்றம் பண்ணி கொடுக்கலாம், ஆனா பெருசா என்ன எண்ணிக்கை அதிகமா இருக்க போகுது அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டாராம். தேர்தலுக்கு முன்பாகத்தான் நாங்க குழு அமைப்போம் அப்படின்னு தீர்க்கமா சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்ல, 25 தொகுதிகளுக்கு மேலாவா நீங்க நிக்க போறீங்க அப்படின்னு முதல்வர் கேட்டுட்டாராம் பட்டுன்னு. காங்கிரஸ் எதிர்பார்த்தது 70 தொகுதி, 25 என்று சொன்ன பிறகு அப்படியே அப்செட் ஆயிட்டாங்களாம். உடனே காங்கிரஸ் இருக்கக்கூடிய பல பேரும் வந்து பாருங்க, பாஜக திமுக இரண்டும் ஒண்ணு தானுங்க, ஆனா வெவ்வேறு முகங்கள் அதுக்கு இருக்குது.
ரெண்டுமே வந்து காங்கிரஸை வளர்ச்சி அடையாம பாத்துக்குவாங்க, பாஜக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி. அதனால தமிழகத்துல வெற்றி பெற்று என்ன ஆக போகுது, நாம நேரடியா போய் விஜய் கிட்ட கூட்டணி வைப்போம், நமக்கு வாக்கு வங்கியாவது அதிகரிக்கும் அப்படின்னு வந்து காங்கிரஸ் முடிவு பண்ணியிருக்குது. இதை ராகுல் காந்திக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க. ரெண்டாவது செல்வ பெருந்தகை அவர்களும் கடிதம் எழுதியிருக்கின்றார். பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடிங்கர் அவர்களும் விஜய் உடன் கைகோர்க்கலாம் அப்படின்னு வந்து கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். நம்ம முதல்வர்கிட்ட போயிட்டு எவ்வளவோ முட்டி பார்த்திருக்காங்க. என்னத்துக்கு குழு அமைக்க சொல்லி அதிக தொகுதிகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அதை நேற்று பேட்டியிலே வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல எவ்வளவோ கட்சிகள் இருக்குது, அந்த கட்சிகள் அத்தனையும் எந்த கட்சியுடன் கூட்டணி என்றே தெரியாம இருக்குதுங்க. ஆனா திமுக கூட்டணியில இருந்துகிட்டு தொகுதி உடன்பாடு தொகுதி உடன்பாடு என்று திமுக ஏன் டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு செய்தியாளர் கேட்பாங்க. அதுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லுவாரு, நாங்க கடைசி நேரத்துல தொகுதி உடன்பாடு பேசுனதால தான் பீகார்ல தோத்து போட்டோம். ஏன்னா மனு தாக்கல் பண்றதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாகத்தான் காங்கிரஸ் எவ்வளவு தொகுதி எந்த தொகுதி என்று முடிவாச்சு. எங்களால எதுக்குமே தயாராக முடியாம போச்சு. அதனால பீகார்ல நாங்க தோத்து போட்டோம். அதனால இப்பவே திமுக கிட்ட வந்து எத்தனை தொகுதி எந்த தொகுதி என்று முடிவாகி போய்விட்டது என்றால் நாங்க பாட்டுன்னு வேலையை பார்ப்போம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு திமுக பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கொள்ளவே இல்லையா. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுக்கு ராகுல் காந்தி வரப்போறாராம், பிரியங்கா காந்தி வரப்போறாங்களாம், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வரப்போறாங்களாம் தேர்தலுக்கு முன்பாகவே. அதனால யாருடன் கூட்டணி என்பது முடிவாகி போச்சுனாலும், எத்தனை தொகுதி என்று முடிவானாலும், எந்தெந்த தொகுதி என்று முடிவானாலும், ராகுல் காந்தி எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணணும், பிரியங்கா காந்தி எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணணும், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணணும். சோ இதெல்லாம் காங்கிரஸ் தொகுதிகளுக்கு. அது மட்டும் இல்லாம முதல்வருடன் வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகா அர்ஜுனா கார்கே இவங்கெல்லாம் வந்து ஒன்னா மேடை ஏறுவது எந்தெந்த இடத்துல, இதெல்லாம் முடிவு பண்ணணும் இல்லையா? அதனால தான் நாங்க சீக்கிரமாக தொகுதி உடன்பாடை முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஆதங்கப்பட்டாரு. அதனால திமுக நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போகுது, இல்ல அழிக்குது, வேண்டாண்டா சாமி அந்த கூட்டணி அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பெரும்பான்மையோர் வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணி நம்ம ராகுல் காந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்கின்றார்களாம். நம்ம போன வாரம் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நீங்களும் பார்த்திருக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில வந்து இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் விஜய போய் சந்திக்கிறாங்க.
அப்படி விஜயை சந்திக்கின்ற பொழுது திமுக தலைமையே வந்து ராகுல் காந்தி கிட்ட சொன்னாங்க, இங்க கூட்டணியில் இருந்துகிட்டு பல பேரும் வந்து பாத்தீங்கன்னா விஜயை போய் சந்திப்பது, ரெண்டாவது விஜயுடைய நிர்வாகிகள் எந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்களோ அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுவது, இதெல்லாம் கூட்டணி பலவீனப்படுத்தாதா, அதனால அவங்க எல்லாம் கட்சி விட்டு தூக்குங்க, அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன் கூட்டணியை மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு ராகுல் காந்தி கிட்ட சொல்லிட்டாங்களாம். ஆனால் இது வரைக்கும் ராகுல் காந்தி மௌனமாவே இருக்கின்றாராம். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை எங்கே சூடு ஏத்துனாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, திண்டிவனத்துல ஏற்கனவே இருந்த பேருந்து நிலையத்தை புதுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி புதுப்பிச்ச பேருந்து நிலையத்துக்கு திண்டிவனம் நகராட்சியானது ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்குது. என்ன தீர்மானத்தை ஏற்றிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த திண்டிவனம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் பேரை வைக்கணும் அப்படின்னு நகராட்சி தீர்மானம் ஏற்றிருக்கு. நகராட்சி தீர்மானம் ஏற்றுனா தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாரு? கலைஞர் பேருந்து நிலையம் வச்சிருவார். ஆனா அந்த ஊரை சார்ந்த விஷ்ணு பிரசாத், காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி, அவரு என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு சாமி அந்த பேருந்து நிலையத்துக்கு இந்திரா காந்தி பேர் வைக்க கூடாதா அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாரு காங்கிரஸ் கிட்ட. ஏன்னா ஏற்கனவே அது இந்திரா காந்தி பேருந்து நிலையம் தான் இருந்துதான், இப்போ புதுப்பிச்சு பெருசா கட்டியிருக்கின்றார்களாம். இப்போ வந்து கலைஞர் பேருந்து நிலையம் வச்சா காங்கிரஸ் கட்சிக்காரன் கஷ்டப்பட மாட்டாங்க. அதனால நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் பேர்லாம் வேணாம், இந்திரா காந்தி பேரை வைங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், அதே திண்டிவனத்துல தான் நம்முடைய கலைஞர் அவர்கள் நேரு மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு அங்கதான் பிரச்சாரம் பண்ணாரு. அதனால்தான் திண்டிவனம் பேருந்து நிலையத்துக்கு வந்து இந்திரா காந்தி பேருந்து நிலையம் பேர் வச்சுக்கிறோம். முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் தான் வைக்கணும், கலைஞர் பேர்லாம் வச்சிடாதீங்க அப்படின்னு வந்து திமுக எதிராக, முதல்வருக்கு எதிராக நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்கிறார். இது திமுக ரசிக்கவே இல்லை. அதிமுக இருக்க 4 பேர் வந்து திமுக அந்த பேரை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா திண்டிவனம் பேருந்து நிலையத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து நிதி ஒதுக்குனது யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக கட்சிக்காரங்க. பாதி வேலை முடிச்சிட்டாங்க, அதுக்குள்ள ஆட்சி முடிஞ்சு போச்சா. இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு சுறுசுறுப்பா வந்து பாத்தீங்கன்னா கட்டி திறந்து கலைஞர் பேரை வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா திடீர்னு இப்படி காங்கிரஸ் தரப்பிலிருந்து போர்க்கொடி உயர்த்ததன் காரணமாக, ஓஹோ திமுக எதிர்ப்ப காங்கிரசும் கையில் எடுக்கிறதா, செல்வ பெருந்தகை அவர்களே கையில் எடுக்கின்றாரா, அதனால இனிமே காங்கிரஸ் கிட்ட கொஞ்சம் விலகியே நில்லுங்க அப்படின்னு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா கட்டளையிட்டு இருக்கின்றாரா. அதனாலதான் பல கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக தலைவரை நேரடியாக பார்ப்பதும் ஆலோசனை நடப்பதும் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் அறிவாலயம் மூடியே இருக்கிறதா. கிரிஷ் ஷோடிங்கருடன் குழு போய் சந்திச்சாங்க பாருங்க, அதோட லாஸ்ட். இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து யாரும் போய் முதல்வரை சந்திக்கல, திமுக காரங்களை சந்திக்கல. குழு போட்டு காத்துட்டு இருக்காங்க. ஆனா திமுக குழு போடல. அதனாலதான் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கடுப்பா இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சிக்காரங்க அதோட கடுப்பா இருக்கிறாங்க. விஜயுடன் போனா நம்மளுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார்களாம். அது மட்டும் இல்ல, ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரியில அருமனையில நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்துகிட்டாரு. அந்த விழாவில் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் வேலுமணி அவர்களும் கலந்துகிட்டாங்க. அவர் சொன்னாரு, நல்லவர்கள் எல்லாம் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றோம், விரைவில் நாம எல்லாரும் ஒன்றிணைய போகிறோம். அப்படி நாமெல்லாம் ஒன்று இணைந்தோம் என்றால் ஆட்சி மாற்றம் நிச்சயம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் புரிந்து கொண்டால் சரி அப்படின்னு சொன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏற்கனவே வேலுசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜயை சந்திச்சிருக்கிறார். அதற்கு முன்பாக நம்ம ராகுல் காந்தியினுடைய ரைட் ஹேண்டா இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அவர் சந்திச்சார். இப்படி அடுத்தடுத்து பெரும் தலைகள் எல்லாம் வந்து நம்ம விஜய் அவர்களை சந்திப்பதை திமுக ரசிக்கவே இல்லை. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய கிறிஸ்துமஸ் விழாவில் தவேகாக்காரங்களை அழைப்பதையும் ரசிக்கவே இல்லை. அருமனையில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவரே கலந்து கொள்ள ரெடியா இருந்தார். சட்டமன்றத்தில் காங்கிரசுக்கு 18 எம்எல்ஏ இருக்கிறாங்க. அந்த 18 எம்எல்ஏக்கும் தலைவர் ஒருத்தர் இருக்கிறார், வேணுகோபால் என்று நினைக்கிறேன். சோ அவரே அதில் கலந்து கொள்ள இருந்தாரு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் கலந்து கொள்ள இருந்தாங்க. ஆனா டேய் முதலமைச்சர் வேணான்னு சொல்றாரா, கலந்துக்காதீங்கடா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்டுக்கொண்டதன் காரணமாக ஆதவ் அர்ஜுனாவுடன் அவங்க எல்லாம் கலந்துக்கல. ஆனா வேலுசாமி கலந்துகிட்டார். சோ இப்படி விஜய் உடன் காங்கிரஸ் கட்சிக்காரங்க நெருக்கமா இருப்பது திமுக ரசிக்காத ஒன்றா இருக்கிறது. சோ இன்னும் ஒரு வார காலத்துல திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறும். சோ ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் அருமனையில பேசுகின்ற பொழுது திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறும் என்று எல்லாரும் நினைக்கலாம். ஆனா வெளியேறுவார்களா இல்லையா என்று தெரியாது. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் விஜய் மீது மாறாத பற்று கொண்டிருக்கின்றார். கரூர் சம்பவம் நடந்த உடனே முதல் போனு நம்முடைய ராகுல் காந்தி கிட்ட தான் இருந்து வந்தது. எதற்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், ஒண்ணுமே நடக்காது, நீங்க எங்க கூட இருக்கிறீங்க, நாங்க உங்க கூட இருக்கிறோம், உங்களை கைவிட மாட்டோம் என்று ராகுல் காந்தி உறுதி கொடுத்தாராம். சோ நாம் எல்லாம் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக வலுவாக இருக்கின்றோம், யாரும் நம்மை அசைத்து பார்க்க முடியாது என்று ஆதவ் அர்ஜுனா பேசி போட்டார். அதனால விஜய்வுடன் காங்கிரஸ் கைகோர்ப்பது உறுதியாகிறது. சோ திமுகவுடன் வந்து விலகியே நின்றிருக்கின்றார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. அதை விட முதல்வர் போட்ட உத்தரவு, காங்கிரசுடன் அண்ணன் தண்ணி கூட புழங்கக்கூடாது, விலகி நில்லுங்க, தொகுதி உடன்பாடு ஏற்பட்டா பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால முதல்வரும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க சந்திக்க மாட்டாரு, இவங்களும் அவங்கள போய் சந்திக்க மாட்டாங்க. நீங்க ஒன்னா களத்துல போய் பாருங்க, ஒரு வாரத்துல இல்ல மார்கழி மாசம் முடிந்த பிறகு தையிலே வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கின்றார்கள் கூட்டணியை. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்க வேண்டும். தீய சக்திகள் பிரிவது மகிழ்ச்சியான செய்தி தானே, அதை தான் சொன்னேன், ஒரு மகிழ்ச்சியான செய்தியுடன் வந்திருக்கேன்னு சொல்லிவிட்டு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ தொடர்பாக கருத்து தெரிவிங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி.